ஸ்ரீ குருப்யோ நமஹ. நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை ஸ்ரீ குரு Simmam ரங்கநாதன். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு. இந்த ஆண்டில் நான் எந்த தெய்வத்தை காமனாக எல்லாருக்குமான ஒரு தெய்வ வழிபாடாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ எல்லாம் காமனாக நான் எந்த ஒரு இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது இந்த ஆண்டில் எனக்கு எல்லாமே அனுகூலமாக இருக்கும். எல்லாமே அனுகூலமாகணும், உடனே லாபங்கள் கிடச்சிடும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. வரக்கூடிய சிறு சிறு அந்த பிரச்சனைகள்லேருந்து நான் எப்படி விடுபட போகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஆண்டினுடைய லக்னமாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் Dhanusu லக்னத்தை நிர்ணயம் செய்திருக்கு. Dhanusu லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடியது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி சுவாமி மலையை குறிக்கக்கூடியது. சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியாக இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியனை குறிக்கக்கூடியதாக இந்த சிம்ம ராசி இருக்கும். அதே சிம்ம ராசியில்தான் ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற நம்ம எல்லாம் காக்கும் ஆதிபராசக்தியாக ஆதியாக இருக்கக்கூடிய தெய்வமான ராஜராஜேஸ்வரியும் குறிக்குது. அப்போ இந்த வருடத்திற்கு நம்ம ரெண்டு தெய்வங்களை மிகவும் கெட்டியாக பிடிச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். என்ன பண்ணணும்? என்னால் சுவாமி மலைக்கு போக முடியல, ராஜராஜேஸ்வரி கோயில் எங்கே இருக்குன்னு தெரியல, நான் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது நான் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கார். முருகன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னாவே வேல்மாறல் படிப்பது, கந்தசஷ்டி கவச்சம் படிப்பது, அதே மாதிரி நிறைய இருக்குது, சண்முக கவச்சம், சுப்பிரமணிய மந்திரங்கள் ஜெபிப்பது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே எல்லாரும் ஈஸியாக படித்து விடக்கூடிய, எல்லாரும் ஈஸியாக சொல்லிவிடக்கூடிய விஷயமாக வேல்மாறலை வந்து இந்த வருடத்தினுடைய எல்லா நாட்களிலுமே சொல்ல முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் வேல்மாறல் படித்தல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலேன்னு தான் அதில் ஆரம்பமாகும். திருத்தணியிலே உதித்து அருளக்கூடிய பெருமான் ஒருத்தன் அப்படிங்கிறது அதுதான். அவன் என்னுடைய உளத்தின் உரை கருத்து, என்னோட உளத்தில் ஒரு கருத்துகள் வருது இல்லையா, கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லி எடுத்து கேட்குது. அந்த மயிலும் வேலும் சேர்ந்து என்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஆசைகள், என்னுடைய கருத்துக்கள்ங்கிறது என்ன, எனக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிக்கிறோம், இல்லை இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்போ என்னுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது என் ஆழ் மனதிலிருந்து எழக்கூடிய என்னுடைய ஆசைகள் தானே. அப்போ இந்த ஆசைகளை நிறைவேற்றுவதாக இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக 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 ஒரு அற்புதமான ஒரு மருந்தாகவே இருக்குது.
எனக்கு நோய் தொல்லைகள் இருக்குது, எனக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்குது, இப்படியான விஷயங்களிலிருந்து நான் விடுபட வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த வருடத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வருடத்தில் வளரக்கூடிய வரக்கூடிய சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி ரெண்டையுமே வச்சுக்கோங்க. இரண்டிலுமே கூட இந்த வேல்மாறலை படித்து அதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடியதாக வேல்மாறல் ஒரு இடத்துல உங்களுக்கு உபகாரமாக இருக்கும். அடுத்தது ராஜராஜேஸ்வரி. ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிறது யாருன்னா பராபட்டாரிகான்னு சொல்லக்கூடிய அன்னை லலிதா திரிபுர சுந்தரியினுடைய இன்னொரு உருவம் தான் ராஜராஜேஸ்வரி. அப்படி ராஜராஜேஸ்வரியாக இருக்கக்கூடிய அந்த லலிதையினுடைய லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்பது அப்படிங்கிறது சொல்லும். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் முதல் மந்திரமே என்ன சொல்லுது? ஸ்ரீமாத்ரே அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி. சிம்ஹாசனேஸ்வரிங்கிறது தான் ராஜராஜேஸ்வரி. அப்போ ஸ்ரீமாத்ரே அம்மா அப்படின்னு சொல்லி அவளை அழைக்கிறீங்க. அம்மான்னு சொல்லிட்டா ஓடி வந்து நம்மளை காப்பாற்றிடுவா. ஞானசம்பந்தனுக்கு எப்படி ஞானப்பால் ஊட்டினாலோ அதே போல் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமுதப்பாலை கொடுத்து உங்களை இந்த வருடத்தில் காக்கக்கூடியவளாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியான அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருப்பாள். என்னால் உட்கார்ந்து ஆயிரம் நாமாக்களை எல்லாம் சொல்ல முடியாது சார், எத்தனை நேரம் ஆகும், அரை மணி நேரம் எனக்கு டைம் இல்லை அப்படிம்போம். நிறைய விஷயங்களை இன்றைக்கி செல்ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கிறதுல கூட நம்ம செலவு பண்ணிடுறோம். ஆனால் உட்கார்ந்து அரை மணி நேரம் நம்மளால் லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்பதற்கு கஷ்டம். லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி நான் ஒரு மலையாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் பார்த்தேன். அந்த அம்மா வந்து வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய மகிமையை அந்த அம்மா வந்து சொல்லுது. அவங்க சொல்லி நம்ம கேட்டுக்கணும். ஓஹோ, லலிதா சகஸ்ரநாமத்தில் நமக்கு எப்பவுமே அப்படிதாங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சி சொன்னால் தான் நம்ம நம்புவோம். நம்ம ஊரில் இருக்கிற சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் எத்தனை விஷயத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு வந்து அதெல்லாம் மண்டையிலேயே ஏறாது. அவங்க அங்கே கண்டுபிடிச்ச லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் உங்களுடைய மூச்சினுடைய தன்மை சரியாக ஆகும்னு அந்த அம்மா சொல்லுது. அது ஒரு மிகப்பெரிய ப்ரீத்திங் எக்ஸசைஸாக இருக்கக்கூடியது லலிதா சகஸ்ரநாமம். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு மூச்சு முடியும். சிதக்னிகண்ட சம்பூதா தேவகாரேஷ மத்யுதாங்கிறப்போ ஒரு மூச்சு உள்ளே போகும். அப்போ இந்த மூச்சு தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தினுடைய அத்தனை விஷயத்துக்கும் காரணமாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை இந்த வருடத்திலே சொல்ல முடியலைன்னா கேட்கவாது செஞ்சோன்னா நம்மளுடைய பிரச்சனைகளை தீரும். கடைசியாக அதை என்ன சொல்லுது? ஸ்ரீ சக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஸ்ரீ சக்கரத்தினுடைய ராஜ்யமாக இருக்கக்கூடியவளே, அமிர்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே என்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வையின்னு. அப்படி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளை ஆக்டிவேட் செய்யக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள்னு எடுத்திங்கன்னா, ஒன்று விஷ்ணு சகஸ்ரநாமம், இன்னொன்று லலிதா சகஸ்ரநாமம். ஸோ இந்த வருஷம் ராஜராஜேஸ்வரனுடைய அருளை பெற லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்பது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இதெல்லாம் முடியாதுங்க, சின்னதாக தான் சொல்லுங்கள், நம்ம நாள் அத்தனை நேரம்லாம் முடியாது, ஒரு பத்து நிமிஷம் அதான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர்யை நமஹ. அவ்வளோதான். ரொம்ப சுலபம் தானே. வண்டியில் போகிறப்ப கூட சொல்லிட்டு போகலாம். இங்கே உட்காந்து தான் சொல்லணும், அங்கே உட்காந்து தான் சொல்லணும்னு இல்லை. ஆனால் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சொன்னோன்னா நமக்கும் நல்லது, நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம குளிச்சுட்டோன்னா நல்லது பார்த்தீங்களா? அதனால் நம்ம நல்லா உள்ள தூய்மை ஏற்படணும் அப்படின்னா முதல் உடல் தூய்மை ஏற்பட்டால் தான் உள்ள தூய்மை ஏற்படும். அப்போ அந்த தூய்மைங்கிறது என்ன? உங்களுடைய உள்ளத்தை மார்க்கக்கூடிய நல்ல ப்ளசண்ட்டாக ஒரு பிளேஸை பார்க்குறப்ப, நல்ல ஒரு நதியை பார்க்குறப்ப மனம் எப்படி குதூகலிக்குது, மனம் எப்படி ஒரு அதை அந்த தூய்மையை உள்வாங்குதுங்கிறத பாருங்கள். அதுக்கோசரம் தான் அகத்தூய்மை புற தூய்மைன்னு ரெண்டு விஷயங்களை நம்ம வச்சுருக்கோம். அப்போ புற தூய்மை அப்படிங்கிறது எங்கே? இந்த உடலில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ உடலை சுத்தம் செய்தால் உள்ளம் அகத்தினேல் சுத்தம் ஏற்படும். அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. அகம் நல்ல மனசு அப்படி சாந்தமாக இருந்ததுன்னா முகமும் நல்லாயிருக்கும் இல்லையா? அப்படி தான். அதனால் நல்லா குளித்து நீங்கள் எங்கே வேணால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லக்கூடாத இடங்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? அப்போது வண்டியில் போயிட்டுருக்கோம், ஆஃபீஸில் சும்மா இருக்கோம், ஃபோன் நோண்டுறதுக்கு பதிலாக கொஞ்சம் நேரம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர்யை நமகான்னு ஒரு பத்து நிமிஷம், ஒரு இருபத்தோரு முறை அல்லது ஒரு நூற்றி எட்டு முறை இதை சொல்லுவதும் வேல்மாறல் படிப்பதும் அத் அற்புதமான ஒரு தமிழில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பதிகம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. சொல்லி பார்த்தோம்னா நமக்கே உள்ளே வந்து அதனுடைய அந்த வைப்ரேஷனை நம்ம உணர முடியும். அந்த அதிர்வலைகள் நமக்குள்ளே வந்து மிகப்பெரிய வேலைகளை, ஏன்னா வேல்மாறல் மிகப்பெரிய நோய்களிலிருந்து காப்பாற்றிருக்குங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அதனால் வேல்மாறல் படிங்க. லலிதா சகஸ்ரநாமம் கேட்பதற்கும் சொல்வதற்கும் முயற்சி பண்ணுங்க. முடியாதவங்க இந்த வருடம் முழுவதுமே எல்லா ராசிக்காரர்களும், ஏன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு தான் இந்த தடவை ஒன்பதாம் வீடாக வந்திருக்கு. எல்லா ராசிக்காரர்களும் கூட இந்த ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ராஜராஜேஸ்வர்யை நமஹா, ஓம் சரவணபவாய நமஹாங்கிற இந்த மந்திரங்களை தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உருவாகட்டும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.